வணக்கம். ஆன்மீக உணர்வை ஏற்படுத்தும் Adiyar seva சேனலுக்கு வரவேற்கிறோம். Mahabharata காலத்திலேயே கலியுகத்தை பற்றி ஸ்ரீ கிருஷ்ணனால் விவரமாக கூறப்பட்டிருக்கிறது. கலியுகத்தில் மனிதர்கள் எப்படி இருப்பார்கள், அவரது வாழ்க்கை முறை மற்றும் அவர்களின் விவகாரம் எப்படி இருக்கும், இதெல்லாம் அப்போதே கூறப்பட்டுள்ளது. இப்போது கிருஷ்ணர் சொன்ன இந்த கலியுகத்தின் கசப்பு விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். இன்று அது நூற்றுக்கு நூறு உண்மையாகிருக்கு. துவாபர யுகத்தில் பஞ்ச Pandavas இந்த கலியுகத்தை பற்றி அறிய ஆர்வமாக இருந்தனர். அனைவரும் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரிடம் சென்று கலியுகத்தில் மனிதர்கள் எப்படி இருப்பார்கள், அவரது ஆலோசனை எப்படி இருக்கும், அவர்களுக்கு முக்தி எப்படி கிடைக்கும் என்று கேட்க ஆரம்பித்தார். அவர்களின் கேள்விகளை கேட்ட கிருஷ்ணர் பஞ்ச Pandavas ஐ காட்டுக்கு செல்லும்படி கூறினார். அத்துடன் அங்கே பார்க்கும் அனைத்து காட்சிகளையும் விவரமாக வந்து கூறும்படி கூறினார். Pandavas காட்டிலிருந்து திரும்பினார். காட்டில் இரண்டு தும்பிக்கை கொண்ட யானையை கண்டு வியந்ததாக யுதிஷ்டிரன் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கூறினார். அதற்கு கிருஷ்ணர், கலியுகத்தில் சொல்லுவது ஒன்று செய்வது இன்னொன்று என்பவர்கள் ஆட்சி செய்வார்கள். இத்தகைய நபர்கள் இரு தரப்பிலிருந்து அநியாயம் செய்வார்கள் என்றார். பிறகு ஒரு பசு தன் கன்றுக்குட்டியை ரத்தம் வரும் வரை நக்குவதைக் கண்டு வியந்ததாக பீமர் தெரிவித்தார். கிருஷ்ணர் அதன் பொருளை விளக்கினார். கலியுகத்தில் பெற்றோர்களின் அதீத ஆர்வமும் அளவுக்கு அதிகமான பாசத்தால் குழந்தைகளின் மன வளர்ச்சி நின்றுவிடும். ஒருவேளை பிறருடைய மகன் துறவியானால் எல்லோரும் சென்று அவர்களை தரிசிப்பார்கள். ஆனால் சொந்த மகன் துறவியானால் வருத்தப்படுவார்கள். என் மகன் அது என்ன வழியில் போகிறானோ, என்ன நடக்கிறதோ என்று அழுகிறான். கலியுகத்தில் குழந்தைகள் மோகம், மாயம், அளவுக்கு அதிகமான பாசத்தால் பிணைக்கப்பட்டு அவர்களின் வாழ்க்கை அங்கேயே வீணாகிறது. பிறகு ஸ்ரீகிருஷ்ணர் யதார்த்தத்தை கோரினார். உங்கள் மகன் உங்கள் சொத்தல்ல, அவன் அவருடைய மனைவியின் சொத்து. உங்கள் மகள் கணவரின் சொத்து. உடல் மரணத்தின் சொத்து, ஆன்மா கடவுளின் சொத்து என்றார்.